தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளருக்கு துணை முதலமைச்சர் பதவி. தேவேந்திரகுல வேளாளருக்கு துணை முதலமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சமீப காலமாகவே திருமாவளவன் திமுகவிடம் முரண்பட்டு நிற்கிறார். தமிழகத்தில் தலித் முதலமைச்சராக முடியாது என்று தன்னுடைய மனக்குமுறலை வெளியிட்டுள்ளார். உண்மைதான். திமுக, அதிமுக ஆகியவை ஆதிக்க சாதி வெறியர்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த இரண்டு கட்சிகள் தான் தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி செய்து வருகின்றன. ஆகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக முடியாது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் துணை துணை முதலமைச்சர் பதவிக்கு தாழ்த்தப்பட்டரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை நியமிக்கலாம். முதலமைச்சர் பதவி வேண்டுமானால் ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்து போகட்டும். ஆனால் துணை முதலமைச்சர் ஆகலாம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமாவளவன் தெளிவாக கூறியுள்ளார், தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக முடியாது. உண்மைதான். ஆனால் துணை முதலமைச்சராகலாம். ஆகவே திமுக தலைமை சமீப காலமாக துணை முதலமைச்சர் நியமிக்க முடிவு செய்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்வதை ஒட்டி துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு ஒருவரை நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. சமீப காலமாகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு முதலமைச்சர் பதவி சம்பந்தமாக அரசியலில் பரபரப்பு விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனை சரி செய்யும் விதமாக திமுக அந்த துணை முதலமைச்சர் பதவிக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை நியமிக்க வேண்டும். ஆகவே திருமாவளவன் அவருடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை துணை முதலமைச்சராக நியமிக்க வேண்டும். தற்பொழுது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு அந்த துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும். திமுகவில் ஏறத்தாழ எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒரே ஒருவர்தான் அமைச்சராக உள்ளார், கயல்விழி செல்வராஜ். ஆகவே திமுக இந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை துணை முதலமைச்சராக வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். திருமாவளவன் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.